ஹலோ மக்களே, இன்றைக்கி ஒரு புது காக்கா கதை தான் பார்க்க போகிறோம். வாங்க, இது கொஞ்சம் பழைய கதை தான், ஆனால் நியூ வெர்ஷன். ஒரு காக்காவுக்கு தண்ணி தாகம் பயங்கரமாக இருக்குங்க. இந்த பூமி வறண்டு தீ பிடிக்கிற அளவுக்கு இருக்குது. இந்த காக்காவும் பறந்து திரிஞ்சு அலைஞ்சு ஒரு வழியாக ஒரு பானையை பார்த்துருச்சுங்க. அதில் தண்ணி இருக்குன்னு சொல்லி ஆசை ஆசையாக வருது. ஆனால் தண்ணி கொஞ்சமாக இருக்குது. இந்த காக்காவும் ட்ரை பண்ணுது, தண்ணியை அதால் எக்கி எடுக்க முடியலை. அப்புறம் என்ன பண்ணுது, கல்லை போடுது, உள்ளே போடுது, எடுக்குது, என்னென்னமோ பண்ணுது. அப்பயும் தண்ணி வரலை. காக்காவுக்கு பயங்கர கோவம், இவ்வளோ முயற்சி பண்ணியும் தண்ணி கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுதுன்னா, அந்த பானையை தூக்கி போட்டு உடைக்கிது. பானையும் உடையலை. அப்பயும் அதுக்கு தண்ணி கிடைக்கல. என்ன பண்ணுச்சு, நம்ம காக்கா தான் அறிவான காக்காவாச்சே, டக்குன்னு யோசிச்சுது, இது வேலைக்காகாதுன்னு ஃபோனை எடுத்துச்சு. ஃபோனை எடுத்து தண்ணியை ஆர்ட்ரு பண்ணுச்சுங்க. ஆர்ட்ரு பண்ணால் தான் இப்போ ஃபியூ செகண்டில் வந்துடுதுங்களே, அதே மாதிரி வந்துருச்சு. வந்ததும் தண்ணியை தாகம் தீர குடிச்சிட்டு நல்லா தண்ணியில் ஆட்டமும் போட்டுட்டு அது இருந்து தேடி வந்துச்சு பாருங்கள் பானையில். அந்த தண்ணியை அது ஊற்றிட்டு, நம்மளை மாதிரி மற்ற காக்கா கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி தண்ணியை ஊற்றிட்டு காக்கான்னு கூப்பிட்டுச்சு. அப்புறம் அந்த பாட்டிலை என்ன பண்ணுச்சுன்னா தூக்கி அழகாக டஸ்ட்பினில் போட்டுச்சுங்க. எப்படி நம்ம நியூ வெர்சன் காக்கா அறிவாக வேலை செய்யுதில்ல. நம்ம கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.